Welcome to face mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கொடநாடு வழக்கில் பார்த்தீங்கன்னா முக்கியமான புள்ளிகள் பார்த்தீங்கன்னா அதிமுக சேர்ந்தவங்க ஸோ சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கொடநாடு சம்பவம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனோட தான் நடந்திருக்கு. ஏப்ரல் மாதம் தான் நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில். சசிகலா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், சொத்து குவிப்பு வழக்கில் வந்து சிறைக்கு போயிட்டாங்க. டிடிவி தினகரன் திகாரில் இருந்தார். ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த கொடநாடு சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆவணங்கள் எடுக்க தான் பார்த்தீங்கன்னா ஸோ போயிருக்கதா, திருட்டு தான் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த குற்றத்தில் சம்பவம் நடந்த அந்த டைமில் சரி, ஒரு அதிகார பலம் இல்லைன்னா இதெல்லாம் பண்ணவே முடியாதுன்றதான் பார்த்தீங்கன்னா ஒரு யோசனாவே இருக்குந்துச்சு எல்லாருக்குமே. ஸோ அப்போ அந்த வழக்கில் சிக்கிற ஒரு சில நபர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா போலீஸ் விசாரிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க தெரியும் நம்மளுக்கு. விசாரணையில் வந்து சொல்கிற விஷயம் அதிமுக புள்ளிகளில் பார்த்தீங்கன்னா கை காமிக்காது ஒரு சில நபர்களை. ஸோ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது. திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மூணு மாதம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு உண்மையான குற்றவாளி கண்டுபிடிப்புன்றாங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ என்ன நடந்திருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி சசிகலாலாம் விசாரிக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டால் விசாரிப்போம்னு சொல்லியிருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி எல்லாம். இப்போ விசாரிக்கிறதுக்கு தடையே இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது இந்த கொடநாடு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய உண்மைகள் அதிமுக பிரமுகர் சிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.